ி அண்ணாத முன்னேற்ற கழகத்திலிருந்து புரட்சித் தலைவர் பலி ஆட்சி பெற்றே அமர்ந்தார் அவர் என்னை அடையாளம் காட்டினார் யாரும் பிறகு புரட்சித்திலே அம்மாவர்கள் லட்சிய இருப்பவர்களாக இருந்த நேரத்தில் அவரோடு உறுதுணையாக இருந்து இந்த பணிகளை ஆற்றுவேன் இன்றைக்கு மக்கள் சக்தியாக இருக்கிற தமிழக லட்சிக் கழகத்தின் தலைவர் நாளைய தமிழகத்தின் முதலமைச்சர் மத்தியமாக அவருக்கு எவ்வளவு தடைகள் வந்தாலும் மக்கள் என்ற சக்தியின் மூலமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அவர் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக முழுமனதோடு ஏற்றுக்கொண்டு மக்கள் சக்தியாக பிரதிபலித்து அவர் முதலமைச்சராக அறிவிலை அமருவார்கள் அப்படி அமர்வதற்கு இங்கே இருக்கிற புகட்சி பூர்வமான அவருடைய இயக்கத்தை சார்ந்தவர்கள் மற்றும்றத்தால நான்கு மணி நேரம் இங்கே ஒரு சாதாரண தொண்டராக இருக்கிற என்னை வரவேற்பது எவ்வளவு பேர் வந்திருக்கிறார் அவருக்கு எவ்வளவு கோடி நட்டி சொன்னாலும் வீடில்லை என்பதை நான் நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன் வெற்றி என்பது உறுதி செய்யப்பட்ட ஒன்று அது மக்கள் சக்தியாக மாறியிருக்கிறது மக்கள் சக்தி மூலமாக தமிழகத்தில் ஒரு மாற்றத்தை உரிய சமுதாயத்தை உருவாக்குவதற்கு ஒரு நேர்மையான ஆட்சியை தமிழகத்தை உருவாக்குவதற்கு புனித ஆட்சியை தமிழகத்தை உருவாக்குவதற்கு புறப்பட்டிருக்கிறார் அவர் பயணம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக ஒரு அமர்வார் மக்கள் சக்தியோடு என்பதை மட்டும் நேரத்தை தெரிவித்து மக்கள் சக்தியை வீழ்த்துவதற்கு எந்த சக்தியாலும் தமிழகத்தை மக்கள் சக்தி என்று ஒன்று திறந்திருக்கிறது வெற்றி என்ற ஆண்டுக்கு வருவாய் வந்தாலும் கூட அதை தூக்கி இருந்துவிட்டு மக்கள் சேவை செய்வதற்காக புனிதாட்சியை தமிழகத்திலே கொண்டு வருவதற்கு துணிந்து இந்த இயக்கத்தை இன்றைக்கு உருவாக்கி இருக்கிறார்கள் அதனை நான் இடம்பெற்றிருக்கிறேன் இவரோடு சேர்ந்து அந்த பணிகளை என் உயிர் முச்சலவரை அவரை முதலமைச்சராக புதிதாக இதைத்தான் அன்றைக்கு கேட்டார்கள் புரட்சித் தலைவர் ஆட்சி துவங்குகிற போது அண்ணா இசம் என்றால் என்ன என்று பத்திரிகையாளர் கேட்டார்கள் அப்போது அண்ணா என்றும் என்றார் வீடு கிடையாது உடை ஆறாசுவர் என்று சொன்னார் எல்லோருக்கும் வீடு வேண்டும் பொருளாதாரத்தில் உயர்த்தப்பட வேண்டும் எல்லோரும் இரண்டு சக்கர வாகனத்திலே பயணம் செய்ய வேண்டும் என்று அவருடைய மனித நேயத்தோடு மனிதநேயத்தோடு இன்றைக்கு இருக்கிறார் அதோடு மட்டுமல்ல இரண்டு ஆட்சியில் தான் நடைபெற்றுக் கொண்டிருந்தது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்று அன்றைக்கு நான் சொல்லவில்லை அது மனத்து விடக்கூடாது புரட்சித் தலைவர் வரையிலும் புரட்சித் தலை அம்மா வரையிலும் குடியாட்சி தங்களர்க்க நடைபெற்றுது இன்னைக்கு நடைபெற்றுக்கொண்டிருக்கிறது இரண்டாட்சி மாற்றப்பட வேண்டும் என்று எல்லோரும் விரும்புகிறார்கள். அங்கே பயணத்தை பயாலத்தை மேற்கொள்ளுகிற ஆர்வெட் என்பது மக்கள் சக்தியால் தமிழகத்தில் முழுதளவில் உருவாகும். அதை எந்த சக்தியாலும் முறியடிக்க முடியா என்பதை பற்றும் தான் நிறைவேற்றத் திருவுக்கு அண்ணாங்க கட்சிக்கு வந்து ஜெயலலிதா போய் போட இருக்குது. அத பத்தி என்னை பொறுத்தவரையிலும் நேற்று தினம் பத்திரிகையாளர் கேட்டார்கள் உங்கள் படத்தை அம்மா படத்தை வைத்துக் கொண்டிருக்கிறீர்களே இப்போது இதில் இணைக்கப்பட்டிருக்கிறீர்கள் கேட்டார்கள் நான் அப்போது இடத்துல சொன்னேன் இங்கே ஜனநாயகம் இருக்கிறது யார் படத்தை வேண்டுமானாலும் வைத்துக் கொள்ளலாம் என்பதை அவரிடத்தை தெளிவாக சொன்னேன் அது மட்டுமல்ல இன்று அவருடைய வாகனம் செலுகிற போது ஒரு புறத்திலே புரட்சி தலைவர் ஒரு புறத்திலே அண்ணா படமும் இருக்கிறது என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது திராவிட இயக்கத்தை மீண்டும் தமிழகத்தில் உருவாக்குவதற்கு முதல் தலைமுறையிலே எங்களை போன்றவர்கள் புரட்சி தலைவருடைய வழியில் என்று நாங்கள் பணியாற்றினோம் யாருக்கு பிறகு புரட்சி தலை அம்மா வழியில் என்று பணியாற்றி இருக்கிறோம் மூன்றாவது தலைமுறையாக இவரை ஆட்சி கட்டளை அமர்வதற்கு எல்லோருடைய உறுதுணையோடு மக்கள் சக்தியோடு எங்கள் பணிகள் அமையும் அதிமுக பொதுக்கூட்டம் நடத்துறாரு

ஒன்றே ஒன்றே நான் சொல்கிறேன் நான் என்று ஒருவன் நினைத்தால் ஆண்டவன் தான் என்று காட்டி விடுவார் வணக்கம்